Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸ்ருதி ஹாசன் இப்போ ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் ரஜினி சார் கூட அங்கே ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி அவங்க வந்து பேசியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஜினி சார் நான் உண்மையாலுமே சொல்கிறேன், அவர் வந்து ஒரு யூனிக்கான ஒரு பர்சன், ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டஸ்டான பர்சன் பேசுகிறதுக்கு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஹியூமர் சென்ஸ் இருக்குது, ரொம்ப காமாக இருப்பார் அங்கே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில். ஆனால் ரஜினி சார்கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கனாக்கா உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது, அவ்வளோ விஷயங்கள் அவர்கிட்ட இருக்குது. ஆனால் அவர் வந்து அவராக வந்து பேசி நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டார். நாம் அவர்கிட்ட உட்காந்து பேச ஆரம்பித்தா நம்ம கேட்குற கேள்விக்கு அவ்வளோ டீப்பாக வந்து பதில் சொல்கிறாரு, அவ்வளோ விஷயங்கள் அவர்கிட்ட கொட்டி கிடக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயம் நான் வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா கூட வந்து அவர் வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். ஆனால் when it comes to cinema அப்படின்னு வரும்போது அவர் சின்ன சின்ன அந்த எக்ஸ்பிரஷன், அவர் கொடுக்கக்கூடிய அந்த டைலாக் டெலிவரி, அந்த ஸ்டைலாக இருக்கட்டும், அதெல்லாம் அவ்வளோ ப்ரிசைஸாக கொடுக்குறாரு. அவருக்கு தெரியும் அவரோட மீட்ரு என்ன, அவருக்கு என்ன வருன்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அந்த விஷயத்தில் அவர் அழகாக ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவார். ஜஸ்ட் லைக் that பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆர்கிடெக்ட் மாரி அவரோட நடிப்புலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அழகாக இருக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன்னாக்கா, இப்போ நீங்கள் மைக்கேல் ஜாக்சன் அவர் டான்ஸில் அவரோட ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்காக இருக்கும். அதே போல் ஃபைட்டுன்னு வரும்போது ப்ரூஸ்லியோட ஃபைட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அக்யூரேட்டாக எப்படி அடிக்கணும்னு அப்படின்றத கரெக்டாக வந்து ஒர்க் அவுட் பண்ணுவார். அதே மாதிரி தான் ரஜினி சார். நான் வந்து ஒரு க்ளோஸ்அப்பில் ஒரு ஷாட் வந்து நான் நடிச்சிருப்பேன். அப்போ அந்த சீனில் நான் பார்க்கும்போது வாவ் அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது. ஸோ ரஜினி சார் சின்ன சின்ன டைலாக் டெலிவரி, சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அக்யூரேட்டாக தருவார். அதில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பக்காவாக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அவருடைய அந்த ஸ்டைல் ஏன் நம்ம இன்றைக்கி வந்து யூனிக்காக இருக்குன்னு சொல்கிறோமோ, ஏன்னா அவர் அதுக்காக நிறைய ஒர்க் அவுட் பண்ணுறாரு. அதை நம்மளால் கண் கூட பார்க்க முடியுது. இந்த வயசுலேயும் இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்தும் அவர் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான அந்த மெனக்கடல் அவரை நம்பர் 1 பொசிஷனில் வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. அடுத்தது ஒரு முக்கியமான ரவுண்ட் டேபிள் ஒரு மீட்டிங் மாரி ஒரு டிஸ்கஷன், முக்கியமான முக்கியமான நபர்கள்லாம் நம்ம தமிழ் சினிமாலேருந்து, அதுவும் ஒரு யூடியூப் சேனலில் இப்போ போட்டிருக்காங்க. முக்கியமான ட்ராக்கர் ரமேஷ் பாலா, அதே போல் தனஞ்சயன், அதே போல் திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீதர் அவர், அப்புறம் இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து சினிமாவை பற்றி இப்போ இருக்கக்கூடிய அந்த தேட்டரில் இருக்கக்கூடிய அந்த டிக்கெட் பிரச்சனை, ஸோ வசூல் ஏன் வரல, அதை பற்றி பேசக்கூடிய விஷயங்கள்லாம் பற்றி பேசும்போது கூலி படத்தை பற்றி பேசுகிறாங்க. இந்த படத்துக்கு இருக்கக்கூடிய ஹைப் வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லி ஆகணும். கபாலிக்கு அப்புறமேட்டா ஒரு பெரிய ஹைப் இருக்குது அப்படின்ற மாதிரி தனஞ்சயன் சொல்கிறாரு. அதே போல் அமெரிக்காலலாம் டிக்கெட்டே கிடைக்கல, ஃபஸ்ட்டே டிக்கெட் ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. என்னுடைய மகள் அங்கே தான் இருக்கிற அமெரிக்காவில், டிக்கெட்டே கிடைக்கல டேடி, ஏதாவது ஹெல்ப் பண்ணி யார்கிட்ட பேசி வாங்கி தர முடியுமான்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் இருக்குது. இன்னும் தமிழ்நாட்டில் டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணல, இங்கே ஓப்பன் பண்ண பிறகு தான் தெரியும் இங்கே எந்த அளவுக்கு பெரிய ப்ரெஷர் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இப்போவே ரோஹினி சினிமாஸோடைய ஓனர்லாம் வந்து நான் வந்து ஃபோனை வந்து 3 நாளைக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க போகிறேன், படத்தோடைய ரிலீஸ் டைமில் நான் வந்து யாரோடைய ஃபோன் காலையும் நான் அட்டன் பண்ண மாட்டேன்னு இப்போயே சொல்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இது பெரிய ஒரு ஸ்ட்ராங்காக இருக்க போகுது பாக்ஸ் ஆஃபீஸில். கண்டிப்பாக இந்த படம் வந்து 2.0 படத்தோடைய வசூல் முறியடிக்கும். ஆனால் அதை தாண்டி எவ்வளோ எடுக்க போகுதுன்றதான் இங்கே கேள்வி. இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா 1000 கோடி தொடுமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்கு ஹிந்தியில் இந்த படம் பர்ஃபார்ம் பண்ணணும். ஹிந்தியில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுச்சுன்னா ஈஸியாக இந்த படம் 1000 கோடி அடிக்கும் அப்படின்ற மாதிரி ரமேஷ் பாலா ட்ராக்கரும் பேசியிருக்காரு. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.